விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்குறது எள்ளு பூரண கொழுக்கட்டைங்க. இதுக்கு நான் இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது கருப்பு எள்ளு. வாங்க சட்டு நம்ம செய்முறைக்கு போயிடலாம். 100 கிராம் கருப்பு எள்ளு நான் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வந்து சத்தம் வந்து படப்படன்னு வந்து எள்ளு வந்து வறுபடும் போதே ஒரு பொரியிற சத்தம் வரும். அந்த சத்தம் வர அளவுக்கு நீங்கள் நல்லா அதை வெறும் இதுவாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு ஃபார்மில் நீங்கள் நுணுக்கிக்கோங்க. ரொம்பவும் அரைக்க முடியாதுங்க, இந்த அளவுக்கு பவுட்ரு ஃபார்ம் இருந்தால் போதும். இதில் வந்து நான் இப்போ ஏலக்காய் தூள் தனியாக நான் வச்சுருக்கிறதுனால நான் அதையே சேர்த்துக்கிறேன். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னாக்கா நீங்கள் எள்ளு அரைக்கும் போதே 2 ஏலக்காவை போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா இதுவாகிடும், ஆறப்பட்டுரும். இப்போ இதுக்கு வந்து நான் அந்த வெல்லம் வந்து பாகு மாதிரி எடுத்துட்டேங்க. இது நீங்கள் பாகா, ஏன்னா இப்போல்லாம் வர்ற வெல்லத்தில் ரொம்ப வந்து மண் தூசிலாம் இருக்குது. அதனால நம்ம வந்து பாகு ஃபார்மில் எடுத்துக்கிறோம். நம்ம 100 கிராம் எள்ளு எடுத்ததுக்கு எள்ளு கொஞ்சம் கசக்கும். அதனால் நான் 100 கிராமே இதுவும் வெல்லமும் எடுத்திருந்தேன். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி, ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூர்ணம் வந்து நல்லா சீக்கிரமாக வந்து நம்ம உருட்டு பக்குவத்துக்கு வரும். அதையும் போட்டுட்டு தேங்காய் நல்லா வறுத்துட்டு ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு எள்ளு பூரணம் கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம மேல் மாவு செய்கிறோம். மேல் மாவுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பவுலில் வந்து நம்ம ஏற்கனவே மிஷினில் அரைச்சிட்டு வந்திருப்போம்ல, அந்த மாவை நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, அப்படி இல்லைனாலும் கடையில் வாங்கின பாக்கெட் மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஃபஸ்ட்டு அதை நல்லா ஜலிச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. கொஞ்சமாக அதிலே நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா பெசரி விட்டுருங்க கையினால் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணி ஒரு ஓரளவுக்கு நம்ம வந்து இப்போ எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து நீங்கள் ஒரு கிளாஸ்லேருந்து 2 கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு நம்ம போட்டுட்டோம். இப்போ அந்த தண்ணியிலேயே நீங்கள் ஒரு கரண்டி எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த 3ல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை நெய் இருக்குது அப்படின்னாக்கா அது கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணியை ஊற்றி ஊற்றி நீங்கள் கரண்டி காம்பால் வச்சு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா, ஏன்னா அது வந்து உங்களுக்கு சூடாக இருக்கும். அதனால கொஞ்சம் கை பொறுக்கும் சூடு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கையினால் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நல்லா பால் ஷேப்பில் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு நம்ம இட்லி துணி வச்சுருப்போம்ல, அதை வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் அது மேல் மாவில் மூடி மூடி வச்சுக்கணும். வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி இப்போ நம்ம செஞ்சது எள்ளு பூரணங்கிறதுனால அதையே நான் இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இந்த மாதிரி மோல்டு நமக்கு கடைகளில் கிடைக்கிது, ஃப்ரீயாகவுமே கொடுக்குறாங்க. இப்போல்லாம் உங்களுக்கு அந்த இதுக்குமே வருது நமக்கு. அதனால் நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேருந்து சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதை பாருங்கள், எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டே நான் இட்லி குண்டால தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு அடியில் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச அந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இதே மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு துணி போட்டுடணும். அப்போ தான் அந்த ஆவி அடித்து தண்ணி வருது இல்லை, அந்த தண்ணி வேர்வை தண்ணி வந்து அந்த கொழுக்கட்டை மேலே படாமல் இருக்கும். அதனால் மேலே ஒரு துணி போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இது வந்து இப்போ ஒரு கரெக்டாக 10 நிமிஷம் தாங்க வேக வைக்கிறோம். ஏன்னா நம்ம சூடு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கிளறும் போதே அது மாவு பாதி வெந்து போயிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு நம்ம கடலைப்பருப்பு பூரணமும் வச்சுருக்கேன். அதனால் டிஃப்ரெண்ட்டாக ஷேப்பும் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏற்கனவே கடலைப்பருப்பு பூரணம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம சேனல்லே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதையும் உங்களுக்கு லிங்க்கில் போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில், பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.